அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 25/11/2024 Karthigai மாதத்து சோமவாரம். இந்த நாளில் இரவுக்குள் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் இந்த ஒரு வரிய ஏலக்காயை கையில் வச்சுக்கிட்டு சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பண வசியம் ஏற்படும். நினைத்த காரியம் தடையின்றி நடக்கும். சோமவார நாளில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சிவபெருமானிற்கு அபிஷேகத்துக்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. அதை போல ஆதரவற்றவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. உங்கள் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்களின் வீரியம் கூட நிச்சயமாக குறையும். ஒரு ஏலக்காயை எடுத்துக்கோங்க, உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. பூஜை அறையில் நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கோங்க. பிரசாதமாக கல்கண்டு அல்லது உலர்பழங்கள் எது சாத்தியமோ இதில் அதை வந்து நீங்கள் பூஜை அறையில் வச்சு ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு இந்த ஏலக்காயை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு ஓம் க்ளீம் சர்வ காரிய சித்திம் க்ளீம் ஓம் பட், அதாவது ஓம் க்ளீம் சர்வ காரிய சித்திம் க்ளீம் ஓம் பட், இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். பார்த்தே சொல்லுங்க, தவறு கிடையாது. குறைந்தது 48 முறை சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு அந்த ஏலக்காயை நீங்கள் முன்னாடி டம்ளரில் தண்ணீர் வச்சுருந்தீங்க இல்லையா, அந்த தண்ணீருக்குள்ளே போட்டுருங்க. இரவு முழுக்க அந்த ஏலக்காய் தண்ணீருக்குள்ளே இருக்கட்டும். மறுநாள் காலை அந்த தண்ணீரை எடுத்து உங்கள் வீட்டை சுற்றி வீட்டுக்குள்ளேயும் வெளியேயும் எல்லா பக்கமும் தெளிச்சு விடுங்க. பண வசியம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். நினைத்த காரியம் உடனடியாக நிறைவேறும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.